Guys, VidaamuyarchiPadatoda ரிலீஸ்க்கு வெறும் 2 டேஸ் தான் இருக்குது. ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு பயங்கரமான ஹைப்பில் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம vidaamuyarchi படத்தோட அந்த ஸ்க்ரீனிங் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தமிழ் சினிமா ஹிஸ்ட்ரியிலே வந்து 1000 ஸ்க்ரீன்ஸ் வந்து எந்த படத்துக்குமே கிடச்சதில்லை. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமான ஹைப்பில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாருமே 1000 ஸ்க்ரீன்ஸ் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இப்போ மூவி ட்ராக்கர் தனஞ்சயன் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணி விட்டுருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதில் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vidaamuyarchi படத்தோட Opening அப்படின்றது 40 crores வந்து வந்திருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது வந்து தமிழ்நாடு Opening மட்டும் 40 crores வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படின்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ரெக்கார்டில் இருந்த நம்ம வலிமை படத்தோட அந்த 37 crore அப்படின்ற அந்த ரெக்கார்டை vidaamuyarchi படம் வந்து பிரேக் பண்ணியிருக்கு. ஸோ வலிமை பார்த்தீங்கன்னா ஒரு மேசிவான ஒரு Opening இருந்துச்சு தமிழ்நாட்டில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிவ்யூ கொஞ்சம் மிக்ஸ்டாக வந்ததுனால அந்த படத்துக்கான அந்த ரெஸ்பான்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கம்மியாயிருச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தோட Opening அப்படின்றது 40 crores வருது அப்படின்னா அங்கிறது ஒரு பாசிட்டிவான ரிவ்யூ படத்துக்கு கிடச்சுன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மேசிவான கலெக்ஷன் எதிர்பார்க்கலாம் கைஸ் தமிழ்நாட்டில். ஸோ ட்ராக்கர் தனஞ்சயனே என்ன சொல்லிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துக்கு கிடைச்ச அளவுக்கு ஒரு Opening வந்து நான் எந்த படத்துக்குமே பார்த்ததில்ல, என் லைஃப் ஹிஸ்ட்ரியிலே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கிடைச்ச அளவுக்கு ஒரு Opening எந்த படத்துக்குமே கிடைச்சதில்லை அப்படின்ற மாதிரி தான் சொன்னார். இதுக்கு முன்னாடி மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் வந்த ஜெயிலர் படமாக இருக்கட்டும், லியோவாக இருக்கட்டும், த கோட்டா இருக்கட்டும், இந்த மூணு படத்தோட ரெக்கார்டையும் பார்த்தீங்கன்னா பிரேக் பண்ணியிருக்கு நம்ம vidaamuyarchi படம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமான ட்ரெண்டிங் பண்ணிட்டுருக்காங்க சோஷியல் மீடியாவில். நேற்றே பார்த்தீங்கன்னா லைக்கா ப்ரொடக்ஷன் அஃபிஷியலாக ஒரு போஸ்ட் போட்டாங்க, கிட்டத்தட்ட 5 லட்சம் டிக்கெட் வந்து சேல் ஆயிருக்கு இது வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு புக் my ஷோவில் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 500K மேலே சோல்ட் அவுட் ஆயிருக்கு. அதாவது ஃபாஸ்ட் ஃபில்லிங்காக இருக்கட்டும், சோல்ட் அவுட்டாக இருக்கட்டும், இது ரெண்டுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு சம்பவம் மட்டும் வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்மளுக்கு vidaamuyarchi படத்தோட Opening அப்படின்றது 40 கோடி தமிழ்நாட்டில் மட்டும் அடிச்சிருக்கு. இது வந்து ஒரு தரமான சம்பவம் அப்படின்னு சொல்லலாம் கைஸ். இது வந்து இன்னும் தனஞ்சயன் மட்டும் தான் சொல்லியிருக்காரு, இன்னும் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகல. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பண்ணுறேன். Thank you much.